2000 ரூபாய்க்கு இந்த நைட்டி நைட்டி சொன்னா பேசுவாளவே. கவுனை வேண்டி போட்டு ஒரு நாள் போட்டுட்டு தூக்கி எறியலுமா? இந்த அடிக்கிற வெயிலுக்கு இதுதான் சரி, போட்டாண்டு நிப்பம் வீட்டுக்கு தானே.
அம்மா, இது என்னம்மா உடுப்பு? எங்களையே கையில்லாம போட விட மாட்டா, இவாட ஸ்டைல பேரன்.
அடி சும்மா இரடி, ஸ்டைலும் இல்லை ஒன்றும் இல்லை. இவள் கண்மணி தான் இதை வேண்டி கொண்டு வந்து தந்துட்டாள். ஆறு நம்மட மயூரியிட பிரைட் பிக்கு போட சொல்லி அதெல்லாம் போட்டு முடிஞ்சது. தூக்கி போட மனசு இல்லாம போட்டாண்டு இருக்கிறேன். சும்மா இரு, ஸ்டைலாம் ஸ்டைல்.
சும்மா சொல்லாதேம்மா, உனக்கும் மனசோரத்துல ஒரு ஆசை இருந்திருக்கு. இல்லாட்டி இப்படி போட்டாண்டு. அப்ப நீ பிரைட் டு பிக்கு வேற போனியா? அது எப்ப நடந்தது? அப்பாக்கும் சொல்லல போல, எங்களுக்கும் தெரியாம போயிட்டு வந்திருக்கிறேன் என்ன நைட்டியே போட்டாண்டு.
அடி திரும்ப திரும்ப நைட்டி நைட்டி என்று சொல்லாத, எனக்கே ஒரு மாதிரி கிடக்கு. இது கவுன், அதுக்கு கையில்லாத கவுன் அவ்வளவுதான். அது பிரைட் பி வந்து நேற்று முந்த நாள் நடந்தது. நாங்க போயிட்டு வந்தது. அப்பாக்கு நான் சொல்லுறேன், நீ பேசாம போ.
2K கிட்ஸை விட இப்ப 80s தான் நல்ல ஸ்டைலா வராங்க. என்னம்மா?
நானும் கண்மணியும் இன்னைக்கு டவுனுக்கு போய் நல்ல அழகான சாரி வேண்டியண்டு வரணும். முதலாவது கடையிலேயே வேண்டக்கூடாது, எல்லா கடையிலையும் போய் எது வடிவான சாரியோ அதைத்தான் வேண்டணும். தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா. ஓ நோ, இந்த மெண்டல் என்ன ஆடி இருக்குது. இது ஒரு கிறுக்கு. எக்கா சுகந்தி அக்கா உள்ள வாங்க. என்னடி கண்மணி தனியே நின்று ஆடி இருந்த ட்ரெண்டிங் பாட்டுக்கு ஆடுறியோ? என்னண்டாடி வா, நாம டவுனுக்கு போய் என்ன மாதிரி சாரிகள் எல்லாம் புதுசா வந்திருக்கண்டு பார்த்துட்டு வருவோம். அக்கா இருங்க, வெயிலுக்கு நல்ல ஒரு ஜூஸ் ஒன்று போட்டு தாரேனே, இருங்களேன் கொஞ்ச நேரம். ஓ நோ, மூஞ்சி உனக்கு பிஞ்சிருன்னு சொல்லி போட்டேன். சாப்பாடு ஜூஸ் எனக்கு என்ன மாதிரி தந்த. சரியக்கா சரியக்கா, பழச கிளறாதீங்க. அப்ப வாங்க கடைக்கு போவோம். பூக்கள் பூக்கும் தருணம் காதலனே.
அம்மம்மா.
டியூசன் கிளாஸ் முடிஞ்சுதா ராசாத்தி?
அம்மம்மா, எனக்கு பேர் ராசாத்தி இல்ல, மிதுலா.
எனக்கு நீ ராசாத்தி தானம்மா.
அம்மம்மா, உங்கள்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டா நான்.
கேளு ராசாத்தி, உன்னளவு நான் படிக்கலையே, 3ஆம் வகுப்பு தான் படிச்சேன் நான். கேளம்மா கேளு.
அம்மம்மா, ஃப்ரிட்ஜுக்குள்ள எப்படி ஜானிய வைக்கிறது?
இது ஏதோ ஆராய்ச்சியான கேள்வி போல இருக்கு. இதுக்கெல்லாம் விட சொல்லுற அளவுக்கு நமக்கு அறிவில்லையே ராசாத்தி. நீயே சொல்லு தங்கம்.
ஃப்ரிட்ஜை திறந்து போட்டுத்தான் ஜானிய தூக்கி வைக்கிறது அம்மம்மா.
பந்து வித்து படிப்பிச்சதுக்கு இது கேட்குற கேள்வியும் அது சொல்லுற வீடையும். கடவுளே, பாராட்ட வேற எதிர்பார்க்கிறாள் போல. கண்ணாடியெல்லாம் போட்டண்டு கெத்தா நிற்கிறாள் நிற்கிறாளே.